ரோட்டு கடையில் விற்கிற காளான் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு இந்த பட்டாணி சுண்டலோட மவுசும் ஜாஸ்தி தான். வாங்க அதை வீட்டிலே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி சேர்த்திக்கலாம். 2 பச்சை மிளகா, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா ஒரு 5 பல் பூண்டு, 5 பல் இஞ்சியும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தி நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பட்டாணி சுண்டலுக்கு தேவையான உப்பை இதில் சேர்த்திக்கிறேன். இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, இல்லை கறி மசாலா இருந்தால் கூட சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் சிக்கன் மசாலாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை லிட் போட்டு இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். நான் பச்சை பட்டாணியை ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை லிட் போட்டு இதை ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ விசில் வரதுக்குள்ளே நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். 2 கேரட்டை சீவி வச்சுக்கலாம். கொத்தமல்லி தலையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ விசில் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் நீங்கள் திருப்பி அடுப்பை பற்ற வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா கெட்டியாயிடும். இப்போ நல்லா திக்காக கெட்டியாயிடுச்சு. இது நான் 2 சப்பாத்தி மாவும் இருந்தது, அதையும் சேர்த்து எடுத்துக்கலாம். சப்பாத்தியை ரோல் பண்ணி சாப்பிட்லான்ட்டு சப்பாத்தியும் சுட்டு எடுத்துட்டேன். இப்போ சப்பாத்தியில் எப்படி ரோல் பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ சப்பாத்தி மேலே நம்ம செஞ்சு வச்சுருக்க கிரேவியை ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், நல்லா கேரட்டையும் நல்லா தாராளமாக சேர்த்திக்கோங்க. கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்து நல்லா ரோல் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான சப்பாத்தி ரோலும் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் சப்பாத்தி மாவு இருந்தால் இது மாதிரி ரோல் பண்ணி சாப்பிடுங்க. இல்லைன்னா நம்ம ரோட்டு கடை சைட்லேயே சாப்பிட்லாம். இப்போ கப்பில் நம்ம செஞ்சு வச்சுருக்க கிரேவியை சேர்த்தி வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்திங்கன்னா சூப்பரான ரோட்டு கடை ஸ்டைலில் பச்சை பட்டாணி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி ஈவினிங் டைமில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.